ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நம. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று வந்து குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீ வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் வந்து குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேதுட்டு சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது வந்து ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்பட்டதால அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி, அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்க. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் மிக சிறப்பான மாதம். நீங்கள் கன்னி ராசி ஆனாலும் கன்னி லக்னமானாலும் இரண்டு எட்டு மூணு எட்டுக்குடையவன் யாரு? செவ்வாய். மூணு எட்டுக்குடைய செவ்வாய் முழு அசுபராகி சனியுடைய பார்வை பெற்று கன்னியில் அமைகிறார். இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அல்லது கன்னி லக்னமா இருந்தாலும் சரிதான், உலக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு பக்தர்களே, இந்த கன்னியில மட்டும் செவ்வாய் இருந்தால் அவனுக்கு வந்து கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும், ட்ரை ஆகிடும், ஒரு ஃப்ளோ இருக்காது, ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருக்கும், பணவரவு பணங்காசு நிற்காது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனால் இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் இது இந்த கண்ணில் இருக்கக்கூடிய செவ்வாய் ரொம்ப யோகமான செவ்வாயாக மாறப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு ஏழாவது வீட்டில் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அது வக்ரத்தில் இருக்கிறாரு. வக்ரம் பெற்ற சனியுடைய சேர்க்கை, இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு பாபத்துவம்னு சொல்றாங்க, அது இன்னொரு பக்கம் நம்ம வச்சுப்போம். ஆனால் இந்த கன்னியில் தங்கக்கூடிய செவ்வாயால் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கின்றது. சார், ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவன் எங்கே வேணாலும் நீங்கள் நடு காட்டில் கொண்டு போய் விட்டாலும் சரிதான், அவன் கண்ணை கட்டி விட்டு காட்டில் விட்டாலும் சரிதான், அவன் எப்படியாவது அங்கேருந்து தப்பிச்சு ஜெயிச்சு வெளியில் வந்துடுவான். வரும்போது நாலு சிங்கக்குட்டி நாலு புலிக்குட்டிலாம் மேலே போட்டுன்னு வருவான். அப்போ அந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா அவன் வந்து மிகப்பெரிய கில்லாடியாக இருப்பான்னு அர்த்தம். ஜெயிக்கக்கூடியவனாக இருப்பான், சாமர்த்தியசாலியாக இருப்பான், தைரியசாலியாக இருப்பான், ரொம்ப கலகலகலன்னு இருப்பான். பத்து பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை பத்தே நிமிஷத்துல இவன் ஒரே ஆளாக செஞ்சு முடிச்சிருவான். இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சேர்க்கைக்கு தனியாக நம்ம ஒரு பாடமே சொல்லலாம். அப்போ அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் கன்னி ராசியில் தங்குகிறார். அவர் அடுத்த இந்த ஆகஸ்ட் ஃபுல்லாக அவர் அங்கே தான் இருக்க போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னி ராசியில தான் இங்கே செவ்வாய் இருக்க போகிறார். அப்போ பாருங்க கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த வீரம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களிலே எதிரிகளால் வந்த தொந்தரவுகளை எல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்வீங்க. எதிரிகளை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய அற்புதம். உங்களை பார்த்து எதிரி ஓடுவான், எடா இவன் கன்னி ராசிக்காரன்டா, அவன் உத்தர நட்சத்திரம்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து எதிரி மிரண்டு போகக்கூடிய கால நேரம். ஏன்னா காரணம், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய். இது இந்த கிரக அமைப்பு ரொம்ப நாள் அமையாது, ரொம்ப ரேர். இது சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறது. அப்போ இன்னும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு செவ்வாயை நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த அடுத்த ஒரு பதினெட்டு மாசத்துல. அப்போ பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களை இந்த சனி செவ்வாய் சீர் சேர்க்கை உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தீர்க்க போகுது. உங்க வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்கள், பண பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு சின்ன விஷயத்தை தெரியாம செஞ்சுட்டு தப்புல போய் மாட்டிக்கலாம், தெரிஞ்சே தப்பு பண்ணியிருக்கலாம், இப்போ மன வருத்தப்படலாம், அல்லது நல்லதுன்னு தான் சாமி நான் நினச்சேன் ஆனால் இப்படி ஆயிடுச்சு, அந்த மாதிரி தவறுகளாக இருக்கலாம். ஏமாற்றங்கள், நம்பி ஏமாறுவது, இவர் நம்மளை காப்பாற்றுவார், இவர் நம்ம இவர் ரொம்ப நல்லவர், இதெல்லாம் அந்த கன்னிராசிக்காரங்க சொல்கிறது தான். கொஞ்சம் உங்களை பெருமையாக பேசியாச்சுன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை எளிமையாக ஏமாற்றிடலாம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஏமாற்றங்களாக இருக்கலாம். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடங்கள் அக்கம் பக்கத்தில் எதிர்த்தா மாதிரி அங்கே வரக்கூடிய ஒரு போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு, கண் திருஷ்டிகள், அதனால் வரக்கூடிய எதிரிகள், இல்லை உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம நீங்கள் எங்கேயோ போவீங்க, எங்கேயோ கஷ்டப்படுவீங்க, ஆனால் உங்கள் வளர்ச்சி பிடிக்காம உங்கள் திருஷ்டி உங்களை பிடிச்சி அமுக்கி வைக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி தடைபடுவதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, திருஷ்டி வந்து அவங்கள போட்டு அப்படியே அமுக்கி வச்சிரும், பிடிச்சி இழுத்து கீழே இழுத்து போடும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் திருஷ்டிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள். நான் மாட்டும் தொழில் பண்ணிட்டு இருக்கேன் சாமி, ஆனால் இவன் வந்து சும்மா இருக்க மாட்டேங்கிறான், தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, கலகம் பண்ணி சண்டையை உண்டு பண்ணுறாங்க, பத்து பேரை அனுப்பி வைக்கிறது, வேணும்னே அடுத்தவங்கள்ட்ட போய் தவறாக பேசுவது, இந்த மாதிரி எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமா அதெல்லாம் எதிரிகளை ஓட விடக்கூடிய காலம், வெற்றி பெறக்கூடிய காலம் எனதருமை கன்னிராசி நேயர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள், வீட்டில் அடிக்கடி எதுனா ஒரு சத்தங்கள் கேட்பது, இல்லை வீட்டில் எதுனா ஒரு அசைவுகள் இருப்பது, அப்படி இல்லைனாக்கா செய்வினை கோளாறுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கனவுல அதிகமான கனவு பிரச்சனைகள் வருது. அதே சமயத்தில் வாழ்க்கையே பிடிக்கல அப்படிங்கிறது, விரக்தியான சூழ்நிலைக்கு போகிறது, மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸு, மனசில் வரக்கூடிய பயம், மரண பயங்கள், குறிப்பாக செய்வினை கோளாறுகள், அது இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பமே பெரிய குழப்பமாக இருக்கும். எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், செய்வினை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பையன் படிச்சுட்டான் சாமி, வேலைக்கு போக மாட்டேங்கிறான், நான் வீட்டுக்கார் வீட்டிலே இருக்காரு, வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, நான் மட்டும்தான் போகிறேன், இல்லை வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்கார் படுத்துட்டாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு குடும்பம் வந்து லாக்காகி இருக்கிறது, வருமானம் இல்லாமல் ஒரு லாக் ஆகிடுறது. அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள், குறிப்பாக இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கன்னி ராசி என்பர்களே அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள் நீங்கக்கூடிய மாதம். முயற்சி எடுப்பீர்களே ஆனால் ஒரு நல்ல குரு உங்களுக்கு, தூய்மையான ஒரு குரு உங்களுக்கு கிடைச்சி அவர் மூலியமா உங்க வாழ்க்கை பிரகாசிக்கும். வாழ்க்கையில நீங்களும் நிம்மதி பெருமூச்சு விடலாம். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்கள்லாம் கஷ்டப்படணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது, கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. நீங்களும் நல்லாக இருக்கலாம், கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் விலகும். எதையும் சாதித்து செய்து முடித்து காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் தோஷங்கள் இருக்குமே ஆனால் அதில் டல்லாக இருக்கிறது, தொழிலே நடக்காமல் இருக்கிறது, ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கிறது, சி அந்த மாதிரிலாம் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அந்த ப்ராப்ளம்லாம் கூட கிளியர் ஆகும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.